அனைவருக்கும் வணக்கம். நான் வாழைப்பூ பக்கோடா செஞ்சு போகிறேன். அதுக்கு ரெண்டு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் உள்ள இலையும் பூவையும் எடுத்துருங்க. பூவை வந்து பொரியலோ கூட்டோ செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வாழைப்பூவில் உள்ள குருத்தை மட்டும் நான் எடுத்திருக்கேன். அந்த குருத்து வந்து ரொம்ப துவர்ப்பு இல்லாதனால இதில் பக்கோடா செஞ்சால் சூப்பராக இருக்கும். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை மோரில் போட்டு மோரில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கட் பண்ண ஒரு கப்பு வாழைப்பூவை போட்டுடலாம். அதே கப்பால் ஒரு கப்பு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப்பு கடலை மாவு போட்டுக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காயப்பொடி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு தெளித்து விரவிக்கோங்க. இதுக்கு எனக்கு விரவதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதாவது இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ எண்ணெயை சூடாக்கிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இப்போ பக்கடாவை போட்டு எடுத்துடலாம். கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ பக்கடா வந்துட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்த பக்கடாவும் ரெடி, அதையும் எடுத்துடலாம். இப்போ சுவையான வாழைப்பூ பக்கடா ரெடி. இப்போ இந்த பக்கடாவை உருத்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். முதல்ல போட்டது வந்து உள்ளுக்கு சாப்பிட்டாவும் வெளியில் மொறு மொறுன்னு இருக்கும். இப்படி உருத்தால் போட்டால் நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ சுவையான வாழைப்பூ பக்கடா ரெடி. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.